இப்போ 4ஆம் வகுப்பில் பக்கம் 8, பக்கம் 8ல் வந்து நம்மளுக்கு பயிற்சி 2-1 கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இப்போ சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு கணக்கு வந்து என்னன்னா 896 வகுத்தல் 5. இதுதான் முதல் கணக்கு. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா 896 எழுதிட்டு இப்படி கோடு போட்டு இந்த 5 எடுத்து என்ன பண்ணணும், இங்கே போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு 8ல் எத்தனை 5 இருக்குன்னு பார்க்கணும். எத்தனை 5 இருக்குது 8ல்?
1 சார்.
1. அப்போ இதையும் இதையும் பெருக்கணும். ஓர் 5 5.
5.
இப்போ கழிச்சு போடணும். 8ல் 5 போனால்
3.
3. 3 போட்டோமா? இப்போ 5 வந்து 3ஆல் வகுக்க முடியாது. அப்போது இந்த நம்பரை ரெண்டாவது இருக்கிற நம்பரை இறக்கணும். என்ன இருக்குது ரெண்டாவதா?
9.
9. 9 இறக்கணும். இப்போ 39ல் எத்தனை 5 இருக்குன்னு பார்க்குறோம். அப்போ 5000 படம் சொல்லணும் இல்லையா? ஓர் 5 5 10 3.
5, 4, 20, 5, 25, 6, 30, 7, 35, 8,
அது 40 போக தேவையில்ல. அப்போ 7 5 35.
35.
சரியா? இப்போ திருப்பியும் கழிக்கிறோம். 9ல் 5 போச்சுன்னா எவ்வளோ?
4.
4. இங்கே எவ்வளோ இருக்கு?
6.
6. ஏன்னா 5ல் அடங்காததுனால 6 எடுத்துட்டு வந்துடுறோம். இப்போ 46 இருக்குது. முன்னே 8 5 40ன்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கப்புறம் 9 5
1, 45.
9 5 45.
45.
9ஐயும் 5ஐயும் பெருக்குனா 45 மீதி. இதுதான் என்னது? மீதி. இது வந்து ஈவு. சரியா? இது வந்து ஈவு மீதி. இப்படிதான் ஃபர்ஸ்ட் கணக்கு. சரியா?
இப்போ ரெண்டாவது கணக்கு போடலாம். ரெண்டாவது கணக்கு வந்து 696 வகுத்தல் 6. அப்போ வழக்கம் போல் என்ன பண்ணுறோம், நம்ம 696 போட்டுக்கிட்டு இங்கே வகுத்தல் 6 போடுறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம், 6ல் 6 வகுக்க முடியுமா?
ஓர் ஆறு
ஓர் 6 6.
ஆறு.
அடுத்தது 9 கீழே இறக்கலாம். 9 எத்தனை ஆறு இருக்குது? ஓர் 6 தான். ஓர் 6 6, மிச்சம் 3 இருக்குது.
ஆறு.
3 வந்து அடங்காது, அதனால 6 கீழே இறக்கிறோம். 6 6 எவ்வளோ?
36.
36. 0. மீதி எவ்வளோ?
0. 36.
6 6 36, மிச்சம் 0 மீதி.
36.
இது வந்து என்னது?
7.
ஈவு. சரியா? அடுத்தது மூணாவது கணக்கு 686 வகுத்தல் 7. சரியா? அப்போ 686 எழுதுக்கிறோம். எதால் வகுக்கணும்? 7ஆல் வகுக்கணும். ஃபஸ்ட்டு அடங்குமா? அடங்கிறது இல்லை. சரியா? அப்போ இது ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இது ரெண்டு எண்ணையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து எடுக்கிறப்போ ஏழாம் எப்படி சொல்லணும் நம்ம.
2 14 3 21 4 28 5 35 6 42 7 49 8 56 9 63 10
9 7,
63.
அப்போ 9 7 63. அப்போ இங்கே போடுறோம் 63. எங்கே போடுறோம்? இங்கே 9 பட்டு இங்கே இதையும் இதையும் பெருக்கி போடுறோம் 63.
60.
இப்போ கழிக்கிறோம்.
5 சார்.
5 கழிச்சா 5.
5.
5ல் 7 அடங்காததுனால 6 இறைக்கிறோம். இப்போ 56ல் எத்தனை 7 இருக்குன்னு பார்க்குறோம். எத்தனை?
8 சார்.
8. அப்போ 8 × 7 எவ்வளோ?
56. அப்போ இங்கே 8 போடுறோம். இந்த 8ஐயும் 7ஐயும் பெருக்கி 56ன்னு போடுறோம். 0. இது வந்து மீதி ஈவு. சரியா?
Yes, sir.
நாலாவது கணக்கு 813 வகுத்தல் 8. அப்போ 813 எழுதிக்கிறோம். வகுத்தல் எவ்வளோ எழுதணும்?
8.
8. இப்போ ஓர் 8 8, 8ல் 8 போனால் இந்த 1 எழுதுறோம்.
8. 0.
1 வந்து அடங்குமா?
இல்லை சார்.
அடங்காது. அதனால 3ஐயும் என்ன பண்ணுறோம்?
இறக்கிக்கிறோம்.
இறக்கிக்கிறோம். 3 இறக்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்? இங்கே 0 நம்ம போட்டுக்கோம்.
0.
0 போட்ட அப்புறம் தான் என்ன பண்ணோம்? 3 இறக்கிறோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா 13 இருக்குது. 13ல எத்தனை எட்டு இருக்குது? எட்டாயிரம் பட்டில் 1 தான். அப்போ 8, ஓர் 8 8, மிச்சம்
8. 5.
5. இது வந்து மீதி, இது வந்து ஈவு. சரி, இது கரெக்டாக இருக்குதா பார்க்கலாமா? கரெக்டாக இருக்குன்னு பார்க்கணும்னா 801 இதை பெருக்கணும்.
1.
பெருக்கல் 8, ஓர் 8 8, திருப்பியும் 8 0
8. 0.
0, 8 1 8.
8.
இப்போ மீதி எவ்வளோ வந்துச்சு நம்மளுக்கு?
5.
5 போடுறோம். இப்போ கூட்டுறோம். 8 5
13.
13க்கு 3, மிச்சம் 1.
1.
அப்போ அந்த 1 இங்கே வந்துடும், 0 1. இப்போ 813. அப்போ நான் போட்ட கணக்கு கரெக்டு. சரியா? அடுத்தது 891 வகுத்தல் 8. என்ன பண்ணுறோம்? 891 போட்டுக்கிறோம். வகுத்தல் போட்டு 8 போடுறோம். இங்கே 8 8 அடங்கும். ஓர் 8 8.
8.
இது பெருக்குன்னா 8. மிச்சம் 9 கீழே இருக்கிற திருப்பியும் ஓர் 8 8, மிச்சம் 1 அடங்காது.
ஒரு 8. 1.
அதனால என்ன பண்ணுற? 1 இறக்கி. இப்போ 11ல் எத்தனை எட்டு இருக்குது?
1.
ஓர் 8 8, மிச்சம்
3.
3. அப்போ இது வந்து மீதி, இது வந்து ஈவு.
ஈவு.
இப்போ இதை சரி பார்க்கணுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? பெருக்கலாம்.
111.
பெருக்கல் 8. ஓர் 8 8, ஒரு 8 8, ஒரு 8 8, மீதி 3.
ஒரு
கூட்டினா எவ்வளோ?
13.
1. 8 3 11க்கு 1, மிச்சம் 1 மேலே 8 1 9 8.
9. 8.
இப்போ இந்த கணக்கு கரெக்ட். அடுத்தது 703 வகுத்தல் 2. அப்போ 703 போட்டுக்கிறோம். வகுத்தல் என்ன பண்ணுறோம்?
2.
2ன்னு போடுறோம். 7 எத்தனை 2 இருக்குதுன்னு பார்க்குறோம். ஒரு 2 2,
2 4 3 2 6.
3 2 6, மிச்சம் 1.
6. 1.
இந்த 0வை அப்படியே கீழே இறக்கிறோம். இப்போ 10 இருக்குது. 10ல் எத்தனை 2 இருக்குன்னா
5 2 10.
5 2 10.
10.
இப்போ இது 0. இதை என்ன பண்ணுறோம்? கீழே இறக்கிறோம். இறக்கிறோமா? 3ல் எத்தனை 2 இருக்குது?
1 2.
ஓ 2 2, மீதி 1.
2. 1.
இங்கே வந்து ஈவு இது.
ஈவு.
அப்போ இது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணோம்?
351 பெருக்கல் 2.
351 பெருக்கல் 2.
1 2.
2 5 2 10க்கு 0, மிச்சம் 1.
5 10.
2 6 1 7.
7.
இந்த மீதி எடுத்து இங்கே போட்டால் 3 0 7.
3 0 7.
இந்த கணக்கும் கரெக்ட்.